ஒரு நிதி அமைச்சர் என்ன பேசுகிறார்? பேசியவரை என்ன சொல்கிறார்? தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் கேட்கிறார். நாங்கள் அறிவிக்க முடியாது. நிதி கொடுப்பதற்கு கூட அவர்கள் ஏதோ பிச்சை போடுவதைப் போல சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். தெலுங்கானாவிலே இருக்க வேண்டிய ஒரு கவர்னர், பாண்டிச்சேரிக்கு பொறுப்பு கவர்னராக இருக்கக்கூடிய தமிழிசை திமுகவை குறை சொல்வதும் குற்றம் சொல்வதும் தான் உங்கள் நோக்கமா? நாலு மாவட்டத்து மக்கள் துன்பத்திலே துயரத்திலே இருந்த பொழுது எங்கடா போனாய்? என்ன மயிரப்புடுங்க போனீர்களா நீங்கள் எல்லாம்? நீங்கள் வீரவாய் பேசுகிறீர்களே, வெட்டி வாய் பேசுகிறீர்களே, வெட்டி வாய் பேசிக்கொண்டு எங்களை விமர்சனம் செய்கிறீர்களே. இதோ பாருங்கள், நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தை மிக்ஜாம் என்று சொல்லப்படுகின்ற புயல் தலைநகர் சென்னையை, காஞ்சிபுரத்தை, அதே போல திருவள்ளுவரை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் தாக்கி தகர்த்து தரைமட்டமாக்கி அந்த மாவட்ட மக்களை பெரும் இன்னலுக்கு உள்ளாக்கப்பட்ட பொழுது இதோ பாருங்கள், கண்களில் இருந்து கண்ணீர் வருமானால் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு எப்படி கரம் போய் உதவுமோ அதே போல உடனடியாக உதவிய தலைவர் நம்மளுடைய தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களும், நம்மளுடைய இளையவர் நம்மளுடைய வணக்கத்திற்குரிய அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு புயலை சந்தித்ததில்லை என்று சொல்கிற விதத்தில் கோரதாண்டவம் ஆடியது புயல் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அந்த மக்களெல்லாம் நம்பிக்கை இழந்த பொழுது நம்பிக்கையாக நான் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டிய தலைவர் நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள். அந்த பிரச்சனையில் இருந்து நாம் மீண்டெடுத்து வெளியே வருவதற்கு உள்ளாக உடனடியாக தென் மாவட்டம் என்று சொல்லப்படுகிற தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் கடுமையான மழை பொழிவு ஏற்பட்டது. பேய்மழை என்பதா, பெருமழை என்று சொல்வதா, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மழையை நான் பார்த்ததில்லை என்று சொல்கிற விதத்திலே, ஒரு முதியவர் சொல்கிற விதத்தில் அப்படி ஒரு மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டிவிட்டு போயிருக்கிறது. தூத்துக்குடியில் இருக்கின்ற காயல் பட்டணத்தில் ஒரு வருடத்திற்கு எப்படி சிரபுஞ்சியில் நூத்தி இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழியுமோ அதே போல ஒரே இரவில் பழைய காயல் பட்டணம், அதே போல தூத்துக்குடி மாவட்டங்களில் தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மழை பொழிந்ததின் காரணமாக, மழை கொட்டியதின் காரணமாக அந்த பகுதியை பார்த்தால் எப்படி இருந்ததென்றால் மழை வெள்ளம் என்று சொல்ல மாட்டார்கள். கடலை தூக்கி கொண்டு வந்து தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வைத்துவிட்டு போய்விட்டார்களோ என்று சொல்கிற விதத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகு நம்மளுடைய தலைவர், தமிழக முதல்வர், தலைவர் தளபதி அவர்கள் உடனடியாக தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களை உடனடியாக தூத்துக்குடிக்கு செல்லுங்கள் என்று உத்தரவிட்டார். அதன் பிறகு நம்மளுடைய சின்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உடனடியாக நீங்கள் விரைவாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னார். அதன் பிறகு நம்மளுடைய அமைச்சர்களாக இருக்கின்ற சுறுசுறுப்பினுடைய இமயம் அண்ணன் கே என் நேரு அவர்களை, அதே போல நம்மளுடைய அண்ணன் ஏவா வேல் அவர்களை, அதே போல அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை, அதே போல அண்ணன் K K S S R அவர்களை, அதே போல அண்ணன் மூர்த்தி அவர்களை, அதே போல நம்மளுடைய ஆருயிர் அக்கா பெண் சிங்கமாக இருக்கின்ற கீதா ஜீவன் அவர்களை, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை, அதே போல அண்ணன் முத்துச்சாமி அவர்களை போன்ற போன்றவர்களையும், அதே போல சபாநாயகர் ஆருயிரண்ணன் அப்பாவு அவர்களும் உடனடியாக ராஜகட்டம்பன் அவர்களையும் உடனடியாக கட்டளையிட்டு களத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். களத்திற்கு சென்றார்கள். களத்தில் சென்ற பிறகு பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் எந்த வெள்ளத்தால், எந்த மழையால், எந்த துயரத்தில் இருக்கிற மக்களோடு மக்களாக இருந்து நம்மளுடைய அமைச்சர்களும் அக்கா அக்கா கனிமொழி அவர்களும் நம்மளுடைய சின்னவரணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பணியாற்றி இருக்கிறார்கள். நீங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது பல இடங்களில் இருந்து பல விமர்சனங்கள் வருகிறது. என்ன விமர்சனங்கள் வருகிறது? ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா என்று சொல்கிறார்கள். நான் அப்படி என்றால் கேட்கிறோம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்றால் எப்படி? வானிலை ஆராய்ச்சி இல்லை வானிலையிலே சொல்லுகிறார்கள் கனமழை பொழியும் என்கிறார்கள். எவ்வளவு மழை பொழியும்? இருபத்தொரு சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று சொல்கிறார்கள். அதற்கு மேல் அவர்களால் கணக்கிட முடியாது. சொன்ன பிறகு அதில் இருந்து மக்களை பாதுகாப்பதற்கு உடனடியாக நடவடிக்கைகளை எடுத்து நடத்த ஆட்சி நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி, நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சி. ஆனால் இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை எங்கே இருக்கிறது, தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை எங்கே இருக்கிறது என்பது கூட சில பேர்த்திற்கு தெரியவில்லை. தெரியாமல் வந்து வாய்க்கு வந்ததை போல உளறிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் இந்த மழை வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கிற நாலு மாவட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன உதவி செய்தீர்கள்? அந்த மாவட்ட மக்களுக்கு என்ன நீங்கள் உதவி செய்வதற்கு களத்திற்கு வந்த பணியாற்றினீர்கள்? இப்பொழுது நீங்கள் போயிருக்கிறீர்கள். எப்ப இப்பொழுது போயிருக்கிறீர்கள்? மழை நின்ற பிறகு, மழை தண்ணீரெல்லாம் வடிந்த பிறகு இப்பொழுது நீங்கள் போய் பார்க்க போயிருக்கிறீர்களே. ஆனால் மழை பொழிந்து கொண்டிருக்கிற பொழுது, மழை தண்ணீர் சூழ்ந்து கொண்டிருந்த பொழுது கவலை அந்த நான்கு மாவட்டத்து மக்களுடைய இதயத்தை கப்பிக்கொண்டிருந்த பொழுது, இதோ நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று என் அக்கா கனிமொழியும் என் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் போய் களத்திலே நின்றார்கள் அல்லவா? அதே போல வந்து நின்றீர்களா என்றால் நிற்கவில்லை. ஆனால் எதிர்கட்சியிலே இருப்பவர்கள் இப்பொழுது நீங்கள் குறை சொல்கிறீர்களே, குற்றம் சொல்கிறீர்களே, இது நியாயமா நியாயமா என்பதை நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாட்டில் கஜா புயல் தாக்கியது, தமிழ்நாட்டில் உயிர் புயல் தாக்கியது, தமிழ்நாட்டை தானே புயல் தாக்கியது. அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சி என்ற இடத்தில் இல்லை, எதிர்கட்சியாக இருந்தது. ஆனால் எதிர்கட்சியாக இருந்த பொழுது நமக்கென்ன என்று எங்கள் தளபதி இருந்தாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இருந்தார்களா என்றால் இருக்கவில்லை. அடுத்த நிமிடத்தில் தளபதி சொன்னார், நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் இந்த புயல்களால் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், ஆளுகிற அரசாங்கம் எத்தனை போக்கில் இருக்கிறது, ஆகவே பணியாற்றுங்கள் என்று கழக உடன்பிறப்புகளுக்கு கட்டளையிட்ட பொழுது, ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லாத பொழுது எப்படி நாங்கள் களத்திலே போய் பணியாற்றினோம்? எப்படி அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு எதிர்கட்சியாக இருந்த பொழுது, கஜா புயலாக இருந்தாலும் தானே புயலாக இருந்தாலும் ஒகி புயலாக இருந்தாலும் அந்த புயலிலே இருந்த அந்த மக்களை பாதுகாப்பதற்கு எதிர்கட்சி இடத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பணியாற்றியது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இந்த நான்கு மாவட்டத்திலே புயல் வந்த பொழுது எந்த எதிர்கட்சி வந்து பணியாற்றியது? யாராவது ஒருவர் வந்தார்களா என்றால் ஒருவரும் வரவில்லை. எங்கள் தளபதி உடனடியாக விரைவாக தலைநகர் டெல்லிக்கு சென்றார். டெல்லிக்கு சென்று பிரதமர் அவர்களை சந்தித்தார். சந்தித்து சொன்னார், எங்கள் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகள் பாதிக்கப்பட்டு கிடந்தது. அந்த துயரத்தில் இருந்து வெளிவருவதற்கு முன்பாக உடனடியாக நாங்கள் இப்பொழுது இப்பொழுது நாங்கள் தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் தென்காசியும் கன்னியாகுமரி மாவட்டம் போன்ற மாவட்டங்களிலேயும் பெருமழை பொழிந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் துயரப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் உடனடியாக தர வேண்டும் என்று எங்கள் தளபதி வேண்டுகோள் விடுத்தார். அதையும் பிரதமர் கேட்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டு உதவி செய்வதாகவும் சொல்லி இருக்கிறார். சொல்லிவிட்டு வெளியே வந்து விட்டார் எங்கள் தலைவர் தளபதி. வந்த பிறகு ஒரு நிதி அமைச்சர் என்ன பேசுகிறார்? பேசிய பிறகு என்ன சொல்கிறார்? தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் கேட்கிறார். நாங்கள் அறிவிக்க முடியாது, அறிவிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது என்று சொல்லிவிட்டு எள்ளி நகையாடிவிட்டு நிதி கொடுப்பதற்கு கூட அவர்கள் ஏதோ பிச்சை போடுவதைப் போல சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அதை கூட தினமலர் பண்ண தினமலர் இப்பொழுது ஒரு கார்டூன் போட்டிருக்கிறது, நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஏதோ தன்னன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையேந்துவதைப் போலவும், ஏதோ நிதியமைச்சர் கொடுக்க முடியாது என்று சொல்வதைப் போலவும், பிச்சை போடுவதைப் போலவும் அவர்கள் படம் போட்டிருக்கிறார்கள். பரவாயில்லை, அவள் அப்படிதான் பண்ணுவாள். ஏனென்று கேட்டால் எப்பொழுதும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் பாம்பு தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொண்டாலும் மாற்றிக்கொள்ளும், பாப்பான் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான் என்று எங்கள் தந்தை பெரியார் சொன்னதைப் போல அவர்கள் அவர்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார். எந்த எதிர்க்கட்சி தலைவர்? எடப்பாடி பழனிசாமி என்று சொல்கின்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார். அவர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை போய் பார்த்தாரா? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை பார்த்த பிறகு என் கட்சி சார்பிலே உடனடியாக நாங்கள் உதவி செய்கிறோம் என்று உதவி செய்திருக்கிறார் என்றால் செய்யவில்லை. ஆனால் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு சட்டையை மடித்துக் கொண்டு வீடியோக்கள் முன்பாக தோன்றிக்கொண்டு என்ன சொல்லுகிறார்? ஆறாயிரம் ரூபாய் தளபதி முதலமைச்சர் கொடுத்தது பத்தாது, பதினையாயிரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். சபாஸ், உடனடியாக கொடுக்க வேண்டும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பதினையாயிரம் என்ன முப்பதனாயிரம் கூட கொடுப்பதற்கு தயார். ஆனால் நாம் ஜிஎஸ்டி வரியாக அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை கட்டியிருக்கிறோமே மத்திய அரசாங்கத்திற்கு. அந்த மத்திய அரசாங்கம் உடனடியாக எங்களுக்கு நீங்கள் நிதி கொடுக்க வேண்டும் என்று எங்கள் தளபதி கேட்கிறாரே. கேட்பதற்கின்ற தளபதிக்கு பக்கத்தில் நின்று நீங்களும் ஓங்கி குரல் கொடுங்கள். இதோ எங்கள் மாநில பிரச்சனை, எங்கள் மாநில மக்களின் பிரச்சனை, நாலு மாவட்டத்து மக்களின் பிரச்சனை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கிற நிதியை உடனடியாக மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று நீங்களும் கேளுங்கள். மத்திய அரசாங்கம் தருகிற பொழுது பாஞ்சாயிரம் அல்ல முப்பதினாயிரம் கொடுப்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. நீ இந்த தமிழ்நாட்டை விட்டு இறங்குகிற பொழுது எத்தனை லட்சம் கோடி கடனில் வைத்து விட்டு போனாய்? ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனில் வைத்து விட்டு போனாய். ரெண்டு லட்சம் ரூபாய் கடனில் வைத்து விட்டு போன பிறகு கொரோனா வந்ததல்லவா? அந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு நாலாயிரம் ரூபாய் எங்கள் தளபதி கொடுத்திருக்கிறார். இப்பொழுது பார்த்தா என்றால் ஆறாயிரம் ரூபாய் என்று கொடுத்திருக்கிறார். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு ஆறாயிரம், உயிரிழந்து விட்டால் அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்று உடனடியாக எங்கள் தளபதி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி எங்கள் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் எதை வேண்டுமானாலும் நான் இழப்பேன். எனக்கு என் தலைவர் கலைஞர் சொல்லிக் கொடுத்தார் அல்லவா, எங்கள் தலைவன் சொல்லிக் கொடுத்தான் அல்லவா, அதை மட்டும் நான் இழக்க மாட்டேன். எதை வேண்டுமானாலும் இழப்பேன், ஆனால் என் நெஞ்சத்தில் இருக்கிற நம்பிக்கையை இழக்க மாட்டேன் என்று ஒரு தலைவன் இத்தனை புயலுக்கும் வெள்ளத்துக்கும் மத்தியிலும் நீந்தி வருகிறான் என்றால், எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறார் என்றால், இப்படிப்பட்ட ஒரு தலைவன் உலகத்தில் பிறக்கவில்லை, இனிமேல் பிறப்பானா என்பது கூட சந்தேகம்தான். அப்படி பணியாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் களத்திலே இருக்கிறார். சரி, அதே போல வருகிறாரே அம்மையார். யார் அம்மையார்? தெலுங்கானாவிலே இருக்க வேண்டிய ஒரு கவர்னர், பாண்டிச்சேரிக்கு பொறுப்பு கவர்னராக இருக்கக்கூடிய தமிழிசை வந்து பேசுகிறார். பேசுகிறவர் என்ன சொல்லுகிறார்? இதோ பாருங்கள், மக்களை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தவறிவிட்டது என்கிறார். நாங்களா தவறிவிட்டோம் அம்மையார் அவர்களே? அதன் பிறகு சொல்கிறீர்கள், சென்னை மக்கள் மக்கள் எழுந்ததற்கு திராவிட முன்னேற்ற கழகம் காரணமல்ல, திமுகவினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் காரணமல்ல, அவர்கள் நம்பிக்கையே காரணமாக இருந்து எழுந்தார்கள் என்கிறார். விழுந்தவன் எழ வேண்டுமானால் நம்பிக்கை வேண்டும். ஆனால் சென்னையிலும் திருவள்ளூரிலும் காஞ்சிபுரத்திலும் செங்கல்பட்டிலும் விழுந்த மக்கள் எழுந்தார்கள் நம்பிக்கையோடு என்றால் அந்த நம்பிக்கையின் பெயர்தான் தளபதி ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால் எழுந்தார்கள். நீங்கள் கேட்கலாமே, மத்திய அரசாங்கத்திடம் கேட்கலாமே, உங்களுக்கும் தூத்துக்குடிக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கிறது அம்மையார் அவர்களே. நீங்கள் தானே போன நாடாளுமன்ற தேர்தலிலே எங்கள் அக்கா கனிமொழியை எதிர்த்து நின்றீர்களே, தோத்தீர்களே. இப்பொழுது பிரதமரை போய் கேட்கலாமே, பிரதமர் அவர்களே, பாதிக்கப்பட்டிருக்கிற தென் மாநில தென் தென் மாநிலத்தில் தென்பகுதியில் இருக்கிற நாலு மாவட்டங்களில் ஒரு மாவட்டம் தூத்துக்குடி. அந்த தூத்துக்குடியிலே உங்களால் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் நான், கனிமொழியால் தோற்கடிக்கப்பட்ட வேட்பாளர் நான். அந்த மக்கள் தான் துன்பப்பட்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய துயரை போர்ப்பதற்கு உடனடியாக நிதி கொடுங்கள் என்று நீ இப்போது கேட்டு வாங்கி கொண்டு வந்திருந்தால் உங்களை பாராட்டியிருக்கலாம். ஆனால் எங்களை நீங்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, திமுகவை குறை சொல்வதும் குற்றம் சொல்வதும் தான் உங்கள் நோக்கமா? ஒரு பக்கம் எதிர்கட்சி, இன்னொரு பக்கம் மத்தியிலே ஆளுகிற கட்சி, இருவரும் சேர்ந்து கொண்டு திமுகவை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பிற கட்சிகள் இருக்கிறது, ஒட்டுண்ணி கட்சிகள் இருக்கிறது. ஒட்டுண்ணி கட்சிகள் எங்கே வசூலுக்கு மட்டும் அவர்கள் கட்சி வைத்திருப்பார்கள், வசூலுக்கு மட்டும் கட்சி வைத்துக் கொண்டிருப்பார்கள். மக்களுக்கு பிரச்சனை என்றால் வரமாட்டார்கள், மக்களுக்கு பிரச்சனை என்றால் ஏன் என்று கேட்க மாட்டார்கள். மேடை போடுவார்கள், வாய் நீட்டுவார்கள், வாய் முழங்குவார்கள், பெரியாரை திட்டுவார்கள், கலைஞரை திட்டுவார்கள், அண்ணாவை திட்டுவார்கள், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற என் தலைவர் தளபதியை திட்டுவார்கள், சமூக நீதி பாதுகாவல் ஆட்சியாக இருக்கிற இந்த ஆட்சியை விமர்சனம் செய்வார்கள். இந்த ஆட்சி என்னதை கிழித்தது என்று கேட்பார்கள். என்னதை கிழித்தது என்று கேட்கிறவனுக்கு நான் சொல்கிறேன், எங்கே போனாய், எங்கே போனாய்? இத்தனை மழை வந்ததை நாலு மாவட்டத்து மக்கள் துன்பத்திலே துயரத்திலே இருந்த பொழுது எங்கடா போனாய்? என்ன மயிரப்புடுங்க போனீர்களா நீங்கள் எல்லாம்? எந்த எதிர்கட்சியும் அந்த களத்திற்கு வரவில்லை. ஒற்றை பெண்ணாக கனிமொழியும் ஒற்றை தலைவனாக எங்கள் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் களத்தில் வந்து போராடி அந்த மக்களை மீட்டெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது வந்து கொண்டு நீங்கள் வீரவாய் பேசுகிறீர்களே, வெட்டி வாய் பேசுகிறீர்களே, வெட்டி வாய் பேசிக்கொண்டு எங்களை விமர்சனம் செய்கிறீர்களே. ஏன் தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று தளபதி கேட்ட பிறகு ஏன் தமிழிசையும் கேட்க வேண்டியதானே, அண்ணாமலையும் கேட்க வேண்டியதானே, ஏன் இன்னும் எடப்பாடி பழனிசாமியும் கேட்க வேண்டியதானே? எல்லோரும் குரலும் ஒரே குரலாக ஒலித்தால் மத்திய அரசாங்கம் தன்னுடைய காதுகளுக்கு எட்டுமே. எட்டிய பிறகு தேசிய பேரிடராக அறிவிக்கப்படுமானால் நமக்கு நிதி கிடைக்குமே. இதை வைத்து இந்த மாநிலத்தை, அந்த மாவட்டத்தை நாம் வளப்படுத்தலாமே. இதற்காக நீங்கள் எல்லாம் வந்து குரல் கொடுக்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்ல வேண்டும், குற்றம் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றால் என்ன நியாயம்? என்ன இதில் என்ன இருக்கிறது? யோசித்து பார்க்க வேண்டாமா? ஆகவே தயவு செய்து சொல்கிறேன், என் தமிழ்நாட்டு மக்களே, உங்களோடு துன்பம் வந்தாலும் உங்களுக்கு துணை இருப்பவர்கள் நாங்கள் தான். துயரம் வந்தாலும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான். உங்களுக்காக, உங்களுடைய உயர்வு நலனுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி எங்கள் தலைவர் தளபதியினுடைய தலைமையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்கள் மத்தியிலே சொல்கிறேன், இன்பத்திலும் துன்பத்திலும், ஏற்றத்திலும் இரக்கத்திலும், உயர்விலும் தாழ்விலும் உங்களோடு உடன் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்த வெள்ளப்பெருக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறது. ஆகவே எங்களை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் வாய் சொல்லில் மட்டும்தான் வீரர்கள், நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சகம் செய்வாரடி கிளியே, இவர் வாய் சொல்லில் வீரரடி என்று யாரார் வாய் சொல் வீரர் என்பது உங்களுக்கு தெரியும். செயல் வீரர்களாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் தமிழன் மீது மன்னன் மீது தூண்களால் துரும்புப்பட்டாலும் ஓடி வந்து காப்பாற்றுகிற இயக்கம் திமுக என்ற இயக்கத்தை தவிர வேறு எந்த இயக்கமும் கிடையாது என்பதை சொல்லி இதோ வாருங்கள், மீண்டு வாருங்கள். எதை இழந்தாலும் இழக்கலாம், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். நான்கு மாவட்டத்தில் இருக்கின்ற என்னுடைய சகோதரர்களே, நான்கு மாவட்டத்தில் இருக்கிற என்னுடைய சகோதரிகளே, நான்கு மாவட்டத்தில் இருக்கிற என் தொப்புள் கொடி உறவுகளே, நம்பிக்கையோடு வாருங்கள், மீண்டு வரலாம். ஏனென்றால் நம்பிக்கை இருக்குமானால் கடலே நம்மை விழுங்க பார்த்தாலும் கடலை நாம் விழுங்க முடியும். நம்பிக்கை இருக்குமானால் மலையே நம் மீது விழுமானால் மலை மீது நாம் விழுந்து எழ முடியும். எதை வேண்டுமானாலும் இழங்கள், நம்பிக்கையை இழக்காதீங்கள். உங்கள் நம்பிக்கையாக திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தலைவர் தளபதி ஸ்டாலின் இருக்கிறார். உங்களை காப்பாற்றுவார், கரை சேர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.